ஓடி வாடா, ஓடி வாடா, வேட்டையாட. டேய், என்ன கழுத்துல அது?
குஞ்சுமணி சேலங்க,
வாங்க, டேய், வாடா இங்க, வாடா இங்க. அது ஏன் கட்டிக்கிறா?
குண்டுமணி சேலங்க. என் மனசுல
கானகம் வந்து விட்டோம். மிருகங்களை வேட்டையாட வேண்டும். தர்ம வேட்டையாகவே ஆட வேண்டும்.
ஐயா, அது என்ன தர்ம வேட்டை?
நம்மை பார்த்து ஓடும் மிருகத்தை ஒருபோதும் வேட்டையாடவே கூடாது. நம்மை பார்த்து பயந்து வரும் மிருகத்தை தான்
கத்தாதீங்கம்மா.
பணம் வாங்கி போறதுக்கு பணியில நாங்க கத்தி நடக்கிறோம். பணத்தை கொடுத்து போட்டு பெங்களூர்ல இருந்து வந்து எதுக்கு கத்தி நடக்கிறீங்க?
நம்ம எதிர்த்து வரும் மிருகத்தை வேட்டையாட வேண்டும்.
ஆடுவேன் வாங்க.
தாமதமாகி விட்டது. வேட்டையாட வேண்டும். புறப்படலாமா? வேட்டையாடுற காட்டில், வேட்டையாடுற காட்டில் ஓட்டம் மற்றும் வீரனை நாட்டில் விரைந்தோடி
தோடு தோ ஆ
வீருடன் அம்பும் பூட்டி, வீருடன் அம்பும் பூட்டி வீசிய வாளும் மீட்டி விரைந்தோடி
விரைந்தோடு தோடு தோடு ஆ ஆ
காட்டில் வாழும் கொடிய மிருகங்கள் நடுதலில் மடிய, காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள் நடுதலில் மடிய, சாத்தகமாய் வேட்டையிட்டு, சாத்தகமாய் வேட்டையிட்டு வேட்டையாட மிருகம் விரைந்தோடி.
விரைந்தோடு தோடு தோ ஆ ஆ.
ஆ
என்னத்துல அடிக்கிற பாவி, என்னத்துல அடிக்கிற?
நாளைக்கு சொல்றேன் அத.
ஏய், மிருகங்களை மிருகங்களை வேட்டையாட விட்டுட்டே பார்த்தாயடா. டேய், அதோ பாடுறா, டேய் அதோ பாடுறா.
என்னது இன்டர்வல் ஏந்து போறாங்களா என்ன?
ஏன் வேலை வேற எதுவும் வேலை கிடையாது.
பாரு பாரு.
டேய், கானகத்திலே ஏதோ ஒரு பெண்மணி தலைவரி கோலத்தோடு ஏழு பிள்ளைகளோடு செல்கின்றாளே, யார் என்றே தெரியவில்லை.
ஒருவேளை
ஐயோ பாவம், யாரடா அது?
பெருவெட்டு எதனா வந்திருப்பாங்களா?
ஏண்டா குழந்தைகள் என்னத்துக்கு எடுத்துன்னு வராங்க கூட? ஏழு பிள்ளைகள் தான், ஏழு பிள்ளைகள்.
யாருன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்தா பாத்தா
புறப்பட போகலாம், ஓடி வா ஓடி வா.
என் அருமை பாலர்களா இன்பமுள்ள சீலர்களா.
என் அருமை பாலர்களா, என் அருமை சீலர்களா, என்னுடனே வந்திடுவீர், அருகே நடந்து வாடா.
அம்மா எங்கம்மா எங்கம்மா கூட்டு போறீங்க?
இன்பமுடன் வந்திடுவீர் அருகே நடந்து வாடா. என் அருமை பாலர்களா இன்பமுள்ள சீலர்களா.
காணும் இந்த வனம் கடந்தால் காணலாம் உள் மாமை வீடு.
எங்கம்மா மாமா வீடு? மாமா வீடு எங்க?
காணும் இந்த வனம் கடந்தால் காணலாம் மாமன் வீடு.
மாமா வீடு எங்கம்மா இருக்கு?
காணும் இந்த வனம் கடந்தால் காணலாம் உள் மாமை வீடு. இந்த வனோ தான் கடந்தால் அதுதான் உன் மாமை வீடு.
என்ன வேணாம்மா?
என் அருமை பாலர்களா இன்பமுள்ள சீலர்களா.
ராஜா, ஞானசேகரா, குணசேகரா, தனசேகரா, அம்மா நடந்து நடந்து எங்களுடைய கால்கரெல்லாம் சோர்ந்து போகின்றது.
அம்மா மாமா வீடு எங்கம்மா இருக்குது? அம்மா உண்மைதாம்மா.
இதற்கு மேற்பட்டு எங்களால் நடக்க முடியலம்மா.
ஆமாம்மா.
எங்களுக்கு பசி மயக்கமாக இருக்கின்றது. குடிப்பதற்கும் தண்ணீர் வேண்டும் என்று உரைக்கின்றேன். ராஜா, இங்க பாருப்பா, இதோ தெரிகின்றது.
அம்மா
இந்த கானகத்தை கடந்து விட்டால் உன்னுடைய தாய் மாமன் வீடுதான். அங்கு சென்று உங்களுடைய பசியெல்லாம் போக்கி விடுகின்றேன். இருந்தாலும் சற்று நேரம் இந்த மரத்தடியில் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்லலாம்.
அப்படி ஆகட்டும்மா.
டேய் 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 பார்த்தையடா. டேய் டேய் டேய், என்ன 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 வேஷம் அது? என்ன கதா?
சிங்கம் ஒருத்தர் பார்க்கல.
ஓடிவிட்டதா? நம்மளை பார்த்து பயந்து ஓடிவிட்டது.
சிங்கம் காட்டுக்கு தான் சிங்கம் ராஜா.
ஆ ஆ, நாட்டுக்கு நான் தான் ராஜா.
ஆமாங்க.
வந்து விட்டோம் கானகம். பார்த்தால் அந்த பெண்ணை பார்த்தாலே பாவமாக இருக்கின்றது. தலைவரி கோலத்தோடு ஏழு பிள்ளைகளும் இருக்கின்றாளே, யார் என்று தெரியவில்லை. ஐயோ பாவம் பெண்ணே, ஏழு பிள்ளையோடு நீ இங்கு வர.
ஏழு பிள்ளையோடு நீ எங்கே வர?
ஏழை பிள்ளையோடு நீ எங்கு வர யார் என்று சொல்வாய் அம்மா?
அம்மா
ஐயோ பாவம், உன்னை பார்த்தால் பாவமாக இருக்கின்றது. யாரம்மா நீ? இந்த கானகத்திலேயே ஏழு பிள்ளைகளோடு வந்திருக்கிறாய், யாரம்மா நீ அம்மா?
கம்முனரு, ஏய் கம்முனரு.
ஐயா, ஏழு பிள்ளையோடு தாயுமாக இந்த கானகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே, என்ன யாருன்னு கேட்கிறீங்களா?
உண்மைதானம்மா?
ஐயா, என் துயரத்தையோ
துயரமா
என்னடா இது?
ஐயா,
என் துயரத்தையோ
என் துயரத்தையோ கஷ்ட காலத்தையும் சொல்வேன் ஐயா.
என்னென்று சொல்வேன் ஐயா.
ஐயா, என்னுடைய துயரத்தையும் என் கஷ்ட காலத்தையும் தங்களிடத்தில் என்னவென்று எடுத்துரைப்பேன் ஐயா.
ஐயோ பாவம் அம்மா, இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் சில காலம் இன்பத்தில் வாழலாம், சில காலம் துன்பத்தில் வாழலாம்.
வாழலாம்.
இன்பமே வாழ்க்கை இல்லை அம்மா, துன்பமே வாழ்க்கை இல்லை அம்மா, இரண்டுமே வந்துதான் தீர வேண்டும் அம்மா.
ஆமாமா, உண்மை உண்மை ஐயா. சபா
கஷ்டமும் நஷ்டமும் பாரணியிலே உண்டு,
கஷ்டமும் நஷ்டமும் பாரினிலே உண்டு.
கஷ்டமும் நஷ்டமும் பாரணியிலே உண்டு, ஊர் என்று சொல்வாய் அம்மா. அம்மா, துயரம் என்று சொல்கின்றாய், நான் கஷ்டப்படுகிறேன் என்று உரைக்கின்றாய். ஆமாம், உன் ஊர் ஏது, உனது நாடு ஏது அம்மா?
ஐயா, நான் எந்த நாட்டில் சேர்ந்தவள் என்று கேட்கின்றீரா?
உண்மைதான் அம்மா.
ஐயா, ஈசன் விஸ்வாச
என்னடா இது?
ஈச போறாங்களா?
ஐயா,
ஈசன் பிசாசே
ஈசன் விஸ்வாச காசி மாநகரம் எந்த நாடு ஐயா?
ஐயா.
என்னுடைய நாடு காசி மாநகரம் ஐயா.
தாய், கேட்டாயடா, கேட்டாயடா, அந்த பெண் என்ன உரைக்கின்றாள் கேட்டாயா?
என்னது கேட்டா? என்னதா
காசிமா நகரம் என்று உரைக்கின்றாளே.
என்ன பாதுக்கா?
காசிமா நகரத்தில் என் தங்கை அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள்.
ஐயோ ஐயோ கடவுளே, காசி நாடுன்னு உன் தங்கச்சி மட்டும்தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தியா?
ஆ,
சேத்து பட்டுன்னு ரெண்டு சேத்து பட்டு தெரியுமா?
அப்படி என்றால் ஆ
வரவையில் ஒரு சேத்துப்பட்டு, மந்தவாசி பக்கத்தில் ஒரு சேத்துப்பட்டு, போலூர் பக்கத்தில் இந்த வரவை அங்கே தான், அங்கே ஒரு சேத்துப்பட்டு.
ஆ அங்க அப்படியா?
சென்னை சென்னையில ஒரு சேத்துப்பட்டு இருக்குது.
அதிகமாக இருக்கின்றதா?
அங்க விழுப்புரத்தாண்ட ஒரு சேத்துப்பட்டு.
ஒரு ஊரிலே மூன்று ஊர் இருக்கின்றது.
அதனால உன் தங்கச்சியை காசிரா அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த, அது எந்த நகரமோ உன் தங்கச்சியா வரப்போறா?
அதனால் காசிமா நகரம். ஆ என் தங்கை இருக்காது.
ஆ இருக்காதுங்க.
அம்மா அப்படியா பெண்ணே, உனது நாடு காசிமா நகரம் என்று உரைக்கின்றாய்.
ஆமாங்க
காசிமா நகரம் உந்தன் நாடு என்றால்,
காசிமா நகரம் உந்த நகரம் என்றார்.
காசிமா நகரம் உந்தன் நாடு என்றால் கணவர் பெயர் யாது அம்மா?
அம்மா
அம்மா பாவம், நீயோ காசிமா நகரம் என்று உரைக்கின்றாய். ஆமா, உனது கணவர் பெயர் என்னம்மா? உனது கணவர் பெயர் என்ன?
ஐயா, என்னை தொட்டு தாலி கட்டினாரே என் கணவர் பெயரை கேட்கின்றீரா?
உண்மைதாம்மா.
ஐயா, காவலா
என்னடா இது?
என்ன
அம்மா
கவலா
காவலா காசிராஜன் எந்தன் கணவர் ஐயா. ஐயா, என் கணவர் பெயர் காசிராஜன் ஐயா.
கேட்டாயடா, கேட்டாயடா, கேட்டாயடா பாவி, கேட்டாயடா.
என் காது தான் செவிடா போக போகுது இப்ப.
அந்த பெண் என்ன உரைக்கின்றாள் கேட்டாயா?
என்ன என்ன சொன்னா?
காசிராஜன் என்று உரைக்கின்றாளே, காசிராஜன் யார்?
ஐயோ
என் தங்கையை மனம் முடித்தேனே, அவர் பெயர் காசிராஜன் தானே, கேட்டாயடா.
என்னத்தை கண்டு ஆடுறான்னு தெரியலம்மா அந்த ஆளு. காசிராஜனும் கணவன் கொண்டாட்டி பேர் மட்டும் தானா? ஐயோ ஆ முன்சாமின்னு ஊர்ல மூணு பேர் இருப்பாங்க, நடராஜன்னு நாலு பேர் இருப்பாங்க.
அப்படி என்றால் என் தங்கை என் கணவர்.
எத்தனையோ காசிராஜன் இருக்கிறான்.
அப்படியா?
காசிநாதன் எத்தனையோ பேர் இருந்தாங்க, போய் சேர்ந்தாங்க. ஏழு மூலன்னு ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஏழு மலடா, ஏழு மலடா, ஏண்டா இப்படி?
அது போறதெல்லாம்
அப்படி என்றால் அந்த பெண்ணின் பெயர் என்னவென்று கேட்க வேண்டும்.
ஆமா.
ஆமா
ஏன் என்னடா சுப்ராயா? ஐயோ தோ சொல்லு கோர்ப்பு.
அம்மா, உன் கணவர் பெயர் காசிராஜன் என்று உரைக்கின்றாய். அம்மா, காசிராஜன் கணவன் என்றார்,
காசிராஜன் கணவன் பெயர் என்றார்.
காசிராஜன் கணவன் பெயர் என்றால் ஒன்றன் பெயர் சொல்வாய் அம்மா.
ஐயா, என்னுடைய பெயரை கேட்கின்றீரா? ஐயா, பாவி என்னையே.
பாவியா பாவியா?
என்னடா இது?
ஐயோ,
ஆமாண்டா,
ஐயோ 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 ஐயோ.
தாய்தான் பெற்றெடுத்தீங்களா?
பவி என்னையே
ஏய் இங்கத்தா, டேய் எனக்கு தெரியாது, எப்படி நடக்கிற?
விகலாட்டம் பண்ணாத. பதில் பாப்பா திரும்ப.
ஐயோ தருவாங்க விடுமா.
பாவி என்னையே நல்ல தங்கா என்று நாடு போற்றும் ஐயா.